அதிகாரத்தில் இருந்தபோது எதையும் செய்யாமல் இப்போது தினம் தினம் சீர்திருத்தம் பற்றி பேசும் அரசியல் தலைவர்களை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிகாரத்தில் இல்லாதபோது சீர்திருத்தம் குறித்து கடுமையாக விமர்சிப்பவர்கள் பிரதமர்களாகவோ அமைச்சர்களாகவோ அவர்களே அதிகாரத்தில் இருந்த காலத்தில் எந்த முக்கிய மாற்றங்களையும் செய்யவில்லை. ஆனால் இன்று வாய்வழிக்க சீர்திருத்தம் பற்றி அவர்கள் பேசுவது விந்தையாக உள்ளதாக அன்வார் சாடினார். எது எப்படி இருப்பினும் மடானி அரசாங்கம் சீர்திருத்த திட்டத்தில் உறுதியாக உள்ளது. குறிப்பாக ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தவறான நிர்வாகத்தை எதிர்க்கும் முயற்சிகளில் எந்தவித சமரசமும் செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டார். நாட்டில் நிறுவன சீர்திருத்தங்கள் மற்றும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள் குறித்த விவாதங்கள் தீவிரமடைந்துள்ள நிலையில் பிரதமரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. அரசாங்க தரப்பில் நிர்வாக சீர்திருத்தங்கள் தொடர்ச்சியாக நடைமுறையில் உள்ளன என வலியுறுத்தப்பட்டாலும் எதிர்க்கட்சிகள் மற்றும் சில அமைப்புகள் சீர்திருத்தங்களின் வேகம் போதுமானதாக இல்லை என விமர்சித்து வருகின்றன.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7லிருந்து 11 ஜனவரி 2026. புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
ஒற்றுமை அரசாங்கத்திலிருந்து அம்னோ வெளியேற வேண்டும் என்றும் பாஸ் கட்சியுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அதன் இளைஞர் பிரிவு தலைவர் Dato doctor Mohamad Akmal Saleh வலியுறுத்தியுள்ளார். மடானி அரசாங்கத்தில் அம்னோவின் பங்கு மற்றும் நிலை குறித்து கட்சி தீவிரமாக பரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் வந்துள்ளதாக நேற்று நடைபெற்ற இளைஞர் பிரிவின் சிறப்பு மாநாட்டில் அவர் கூறினார். நடப்பு அரசாங்கத்தின் கீழ் அம்னோ ஆதரவாளர்கள் மற்றும் அடிமட்ட உறுப்பினர்களின் பிரச்சினைகள் தற்போது உரிய முறையில் கவனிக்கப்படவில்லை என்றும், எனவே மலாய் சமூகத்தின் ஒற்றுமைக்கு முன்னுரிமை வழங்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்காக அம்னோ பழையபடி பாஸ் கட்சியுடன் இணைந்து செயல்படுவதே சரியான வழி என்றார் அவர். நிலைமை கைமீறும் போது அதிகாரத்தில் தொடர்வதற்காக கட்சியின் அடிப்படை கொள்கைகளில் சமரசம் செய்யக்கூடாது என்றும் அவர் எச்சரித்தார். கொள்கைகளை அடமானம் வைப்பதற்கு பதிலாக பேசாமல் எதிர்க்கட்சியாக இருந்துவிட்டு போய்விடலாம் என்றார் அவர். அக்மாலின் இந்த கருத்துகள் அம்னோவின் எதிர்கால அரசியல் நகர்வு, குறிப்பாக 16வது பொது தேர்தல் குறித்து புதிய விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.
எனினும் அம்னோ தலைமைத்துவமும் அதன் உச்சமன்றமுமே இறுதி முடிவெடுக்க வேண்டும் என்பதால் இளைஞர் பிரிவின் குரல் எந்தளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என தெரியவில்லை. கொஞ்ச காலமாகவே ஒற்றுமை அரசாங்கத்தில் குறிப்பாக டிஏபிக்கு எதிராக குரல் எழுப்பி வரும் அக்மால் அண்மையில் முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் ராசாக்கின் வீட்டு காவல் மனு நிராகரிக்கப்பட்டதை டிஏபி தலைவர்கள் சிலர் வெளிப்படையாக கொண்டாடியதை அடுத்து பொங்கி எழுந்தார். AI கருவிகளை தவறாக பயன்படுத்தி பெண்கள் மற்றும் குழந்தைகளின் படங்களை மாற்றி அசிங்கமான அல்லது தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கங்களை உருவாக்குவது குற்றமாகும் என மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC எச்சரித்துள்ளது. எக்ஸ் தளத்தில் அச்செயல் பரவலாக நடைபெற்று வருவதாக கிடைத்துள்ள புகாரை விசாரித்து வருவதாகவும் அது கூறிற்று. இத்தகைய உள்ளடக்கங்களை உருவாக்குதல் அல்லது பரப்புதல் 1998ஆம் ஆண்டு MCMC சட்டத்திற்கு எதிரானது. இந்நிலையில் ஒன்சா எனப்படும் 2025 இணைய பாதுகாப்பு சட்டம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் அனைத்து சமூக ஊடக தளங்களும் சேவை வழங்குநர்களும் தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கங்களை தடுக்கும் பொறுப்பை ஏற்க வேண்டும். அவ்வகையில் எக்ஸ் தளம் உரிமம் பெற்ற சேவை வழங்குனர் அல்லாத போதிலும் மலேசியாவின் இணைய பாதுகாப்பு தரநிலைகளை அது பின்பற்றியே ஆக வேண்டும் என MCMC வலியுறுத்தியுள்ளது. எக்ஸ் தளத்தின் பிரதிநிதிகள் விரைவிலேயே விளக்கமளிக்க அழைக்கப்படுவார்கள் என்றும் தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கங்கள் குறித்து பயனர்கள் MCMC மற்றும் போலீசுக்கு புகார் அளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோடீஸ்வரர் எலான் மஸ்கின் XAI நிறுவனம் உருவாக்கிய குரோக் எனும் AI chatbot சிறார்கள் மற்றும் பெண்களின் புகைப்படங்களை உடை கழற்றியது போல மாற்றி அமைத்ததாக முன்னதாக பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்தது. எக்ஸ் தளத்தில் ஒருங்கிணைக்கப்பட்ட குரோக் பயனர்கள் எக்ஸில் உள்ள எந்த ஒரு படத்தையும் மாற்ற அனுமதிக்கிறது. இதனை பயன்படுத்தி உரியவரின் அனுமதியின்றி அவரின் புகைப்படத்தை ஓரளவோ அல்லது முழுமையாகவோ டிஜிட்டல் முறையில் ஆடைகளை அவிழ்க்க அச்செயலி பயன்படுத்தப்பட்டு எக்ஸ் தளமே ஆபாச படங்களால் நிரம்பி வழிந்தது. இது சர்ச்சையாகி குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து கவலை எழுந்த நிலையில் XAI நிறுவனத்திற்கு எதிராக பிரான்சும் இந்தியாவும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தில் எனது MBA படிப்பை தேர்ந்தெடுப்பது எனது தொழில் வாழ்க்கையில் நான் எடுத்த மிக ஒரு சில முடிவுகளில் இன்று நான் எடுத்த முடிவே ஒரு சிறந்த முடிவாகும். இந்த படிப்பு எனக்கு தலைமைத்துறை திறன்கள், தொழில்துறை நுண்ணறிவு மற்றும் நெட்வொர்க்கிங் என்பது வாழ்க்கை வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாகவே அமைத்து கொடுத்தன. வேலைகளில் இன்று நான் பெரிய பொறுப்புகளை ஏற்கும் போது தன்னம்பிக்கையுடன் நான் செயல்படுகிறேன். மேலும் எனது தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் மாற்றத்தை நான் நன்றாகவே பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.
அம்னோ இளைஞர் பிரிவு வரலாற்றின் பயணத்தை தாமதப்படுத்த முயலுகிறதா என உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அம்னோ மடானி அரசாங்கத்தை விட்டு விலகி பாஸ் கட்சியுடன் மீண்டும் கூட்டணி வைக்க வேண்டுமென அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் Dato doctor Mohamad Akmal Saleh வலியுறுத்தியுள்ளதை ராமசாமி அவ்வாறு விமர்சித்தார். தம்மை பொறுத்தவரை இது வெறும் இளைஞர் பிரிவின் தனிப்பட்ட நிலைப்பாடு அல்ல, சில அம்னோ தலைவர்களும் அடிமட்ட ஆதரவாளர்களும் இதற்கு துணை நிற்கலாம் என ராமசாமி குறிப்பிட்டார். குறிப்பாக கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் சாஹித் ஹமிதியின் ஆசை இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை என்றார் அவர். மலாய்க்காரர்கள் மற்றும் இஸ்லாத்தின் ஒற்றுமையை அக்மால் காரணம் காட்டினாலும் டத்தோஸ்ரீ நஜீப் ராசாக்கிற்கு வீட்டுக்காவல் மறுக்கப்பட்டதை DAP கொண்டாடியதுதான் அம்னோவின் அதிருப்திக்கு உண்மையான காரணம் என ராமசாமி சுட்டிக்காட்டினார். பாஸ் கட்சியுடன் மீண்டும் இணைந்தாலும் அம்னோவுக்கு வலுவில்லை. அதனால் பழைய ஆதிக்கத்தை செலுத்த முடியாது. பாஸ் தான் இப்போது முன்னிலை வகிக்கிறது. பெரிக்காத்தான் நேஷனல் தலைமை பொறுப்பை கைப்பற்ற துடிக்கும் பாஸ் கட்சி புத்ராஜயாவிலும் தலைமை பொறுப்பை ஏற்க கனவு காண்கிறது. ஆக அம்னோவும் பாசும் மீண்டும் கைகோர்த்தாலும் அதிகார போராட்டம் வெடிக்கும். ஆனால் அம்னோவின் வீழ்ச்சி இந்தியா, வங்காளதேசம், தைவான் போன்ற நாடுகளில் சுதந்திரத்திற்கு பிறகு வீழ்ந்த கட்சிகளின் நிலைமையை போன்றது என ராமசாமி உவமைப்படுத்தினார். கைவிட்டு போனதை பெற துடிக்கும் அம்னோ இளைஞர் பிரிவின் செயல் வரலாற்றை தாமதப்படுத்த முயல்வதற்கு ஒப்பாகும். அது இறுதியில் அணையப்போகும் மெழுகுவர்த்தி போல என ராமசாமி குறிப்பிட்டார்.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.
பழங்களின் அரசனான Musang King டுரியான் விலை இப்பருவத்தில் ஆச்சரியமளிக்கும் வகையில் சரிந்துள்ளது. வழக்கமாக அதிக விலைக்கு விற்கப்படும் இந்த Musang King டுரியான் பழங்கள் தற்போது கிலோவுக்கு வெறும் 15 ரிங்கிட் முதல் 35 ரிங்கிட் வரை கிடைக்கின்றன. மிகுந்த விளைச்சலால் சந்தையில் தேவைக்கும் அதிகமான டுரியான்கள் குவிந்துள்ளது இதற்கு காரணமாகும். பல ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கு குறைந்த விலையில் மூசாங் கிங்கை சுவைக்க பயணீட்டாளர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது. ஆனால் டுரியான் பழ தோட்டக்காரர்களுக்கோ அதிக விளைச்சலை நிலையான வருமானத்துடன் சமநிலைப்படுத்தும் சவால் தொடர்கிறது.
இந்த அதிகப்படியான பழங்களை சமாளிக்க கூட்டரசு விவசாய பொருட்கள் சந்தைப்படுத்தல் வாரியமான FAMA நேரடியாக விவசாயிகளிடமிருந்து டுரியான்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் சந்தை நிலைமை சீராகும், பழங்கள் வீணாவது தவிர்க்கப்படும், மேலும் விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
பேரா தைப்பிங்கில் பூட்டப்பட்ட வீட்டின் உள்ளே மூதாட்டி ஒருவர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கமுந்திங் தாமான் அசிசுல் ரஹ்மானில் உள்ள வீட்டிலிருந்து எந்தவிதமான பதிலும் கிடைக்காததை அடுத்து போலீசாரின் கோரிக்கையின் பேரில் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டனர். வீட்டின் கதவு பூட்டப்பட்டிருந்ததால் சிறப்பு கருவிகளை பயன்படுத்தி கதவு திறக்கப்பட்டது. அப்போது 64 வயது மூதாட்டி வீட்டின் வரவேற்பறையில் அசைவின்றி கிடந்தார். உடன் வந்த மருத்துவ குழுவினர் பரிசோதனை மேற்கொண்டதில் அம்மூதாட்டி ஏற்கனவே உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டது. அவரது உடல் மேல் விசாரணைக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதுவரை சந்தேகத்திற்கிடமான எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை.
இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் big sale, big discount. Colours of India பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7லிருந்து 11 ஜனவரி 2026 புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில்.
பினாங்கில் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் 3 உள்ளூர் ஆடவர்களும் ஒரு வெளிநாட்டு பெண்ணும் கைது செய்யப்பட்டனர். ஜார்ஜ்டவுனில் வெள்ளிக்கிழமை மதியம் முதல் சனிக்கிழமை காலை வரை மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் 2 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்டவற்றில் MDMA தூள், கெத்தாமின், எக்ஸ்டாசி மாத்திரைகள் மற்றும் எரிமின் 5 மாத்திரைகளும் அடங்கும்.
இவை 50,000த்திற்கும் மேற்பட்ட போதை பித்தர்களுக்கு போதுமான அளவு என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் ஜூலை முதல் செயல்பட்டு வந்த கும்பலின் ஓட்டுநர்களாக இருந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. 4 பேரில் மூவர் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததும் உறுதியானது. மூவருக்கு பழைய குற்றப்பதிவுகளும் உள்ளன. அனைவரும் 6 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் தலைநகர் கராகாஸில் நேற்று அமெரிக்கா நடத்திய அதிரடி தாக்குதலில் அதிபர் நிக்கோலஸ் மடுரோவும் அவரது மனைவி சிலியா புளோரஸும் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் நியூயார்க்கில் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ள அமெரிக்காவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அதிபர் மடுரோ ஒரு போதைப்பொருள் நாட்டை வழிநடத்துவதாகவும் தேர்தலில் முறைகேடு செய்ததாகவும் குற்றம் சாட்டிய சில நாட்களில் அமெரிக்கா இத்தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. அதே சமயம் வெனிசுலா வசமிருக்கும் உலகின் மிகப்பெரிய எண்ணெய் சேமிப்பை கைப்பற்றுவதே அமெரிக்காவின் நோக்கம் என மடுரோ குற்றம் சாட்டியிருந்தார். பதவி விலகுவதுதான் மடுரோவுக்கு நல்லது என்றும் அவரின் நாட்கள் எண்ணப்படுவதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த மாதமே எச்சரித்திருந்தார். இந்நிலையில் இந்த நடவடிக்கையில் அமெரிக்காவின் சிறப்பு படைகள் ஈடுபட்டன. அதன்போது 2 அமெரிக்க வீரர்கள் காயமடைந்தனர். குறைந்தது 40 வெனிசுலா இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் உயிரிழந்தனர். இதையடுத்து வெனிசுலாவில் தேசிய அவசர காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தாம் அந்த அதிரடி முற்றுகையை வாஷிங்டனிலிருந்து நேரடியாக பார்த்ததாகவும் அது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி போல இருந்ததாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். மேலும் சில இராணுவ அதிகாரிகள் தமக்கு தெரிவித்தது போல் இப்படி ஒரு நடவடிக்கையை வேறு எந்த நாடும் செய்ய முடியாது எனவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். இந்நிலையில் பாதுகாப்பான, சரியான மற்றும் நியாயமான மாற்றம் உறுதி செய்யப்படும் வரை அமெரிக்கா வெனிசுலாவை வழிநடத்தும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். எப்படி வழிநடத்துவோம் என்பதை தெளிவுபடுத்தாவிட்டாலும் அமெரிக்க குழு தலைமையில் அது மேற்கொள்ளப்படலாம் என அவர் தெரிவித்தார். அதே சமயம் அமெரிக்க எண்ணெய் நிறுவனங்கள் வெனிசுலாவின் உடைந்த உட்கட்டமைப்பை சரி செய்து மீண்டும் உற்பத்தி செய்ய தொடங்கும் என்றார் அவர். ஒரு நாட்டுக்குள் புகுந்து அதன் அதிகாரமிக்க தலைவரை சிறைப்பிடித்த அமெரிக்காவின் செயல் உலகளவில் கவனம் பெற்றுள்ளது. அமெரிக்க இராணுவத்தின் ஆற்றலையும் அதனை சுற்றியுள்ள அரசியல் நாடகத்தையும் இச்சம்பவம் வெளிக்காட்டுவதாக பார்வையாளர்கள் சிலர் கூறுகின்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம்.
ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.